மாநில அரசுகள் இணைந்து அதற்கான உரிய திட்டங்களை இட்டு நிதி ஒதுக்கி அதற்கான உதவிகளை செய்து இந்த மாதிரி எதிர்காலத்தில் நடக்காமல் தடுக்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும்.
ஏற்கனவே புயல் நேரத்தில், மழை நேரத்தில் கடுமையான பாதிப்பு ரெண்டாயிரத்தி தொடர்ந்து வந்து மத்திய அரசு, மாநில அரசு ரெண்டுமே வந்து கண்காணிப்பு பணிகளை முறையாக நடத்தலையோ அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து மீனவர்கள் வந்து சொல்றாங்க.
இது வந்து வெள்ளம், புயல், வறட்சி எல்லாம் இந்த இயற்கை உபாதைகள் அல்லது இயற்கையாக நடக்கிற இந்த பேரழிவுகள், டிசாஸ்டர்ஸ், இந்த மாதிரி ஏற்படுகிற சம்பவங்கள் வந்து இது முதல் முறை அல்ல. தொடர்ந்து எல்லாருடைய ஆட்சி காலத்திலையும், எம்ஜிஆர் காலத்திலையும் சரி, கலைஞர் இருக்கும்போதும் சரி, ஜெயலலிதாமா இருக்கும்போதும் சரி, இப்போவும் சரி, எல்லா என்ன சொல்லப்போனால் ராஜாஜி பெருந்தலைவர் காலத்துலேருந்து மழை இருக்கும், வெள்ளம் இருக்கும், புயல் இருக்கும். அந்தந்த வருஷங்களில் ஆயிரம் வருஷத்துக்கு திட்டமிட்டு நிதி ஒதுக்கி ஒரே வருஷத்துல எல்லாத்தையும் பண்ண முடியாது. அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு வேண்டிய நிதி ஒதுக்கி நிறைய மு முறையாக அந்தந்த திட்டங்களை போட்டு செய்கிறாங்க. அது சில நேரங்களில் இப்போ நீங்கள் ஐம்பது வருஷம் பெய்யாத மழை இந்த வருஷம் பெய்யுதுங்கிறாங்க. அது என்ன பண்ண முடியும்? அதை தடுக்கணும். மக்கள் பாதிக்கப்படுறாங்க, பாதிப்பு நிறுத்தப்படணும், அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கணும் தான். தொடர்ந்து எல்லா அரசாங்கமும் எடுத்து வர்றாங்க. இருந்தாலும் இயற்கை சீற்றம் அல்லது பெருமழை, வெள்ளம், புயலால மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்பு நிறுத்தப்பட வேண்டுங்கிறதுல ரெண்டு கருத்தே கிடையாது. இதில் மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, மாநில அரசு நிதியோட மட்டும் எல்லாத்தையும் பண்ண முடியாது. மத்திய அரசும் கணிசமாக நிதி கொடுக்கணும். இப்போ ரெண்டு தடவை ஏற்பட்ட சமீபத்திய இழப்புகளுக்கு ஏறக்குறைய பத்தாயிரம் கோடி வேணும்னு தமிழ்நாடு அரசாங்கத்தில் கேட்டிருக்காங்க. முதலமைச்சரை போய் பார்த்துருக்காரு. இப்போ நிதி அமைச்சர் இன்னைக்கு வந்து பார்க்குறாங்க. ராஜ்நாத் சிங் அன்னைக்கு வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. இது வரைக்கும் எத்தனாயிரம் கோடி கொடுத்தாங்க? ஒன்றும் அதுக்கான உரிய நிதி இன்னும் கொடுக்கப்படலை. முதல்ல ஒரு ஐநூறு, அப்புறம் நானூறு, தொள்ளாயிரம், ஒரு ஆயிரம் கோடி கொடுத்துருப்பான்னு வச்சுங்களேன். இன்னொன்று டிசாஸ்டர் ஃபண்டுனே தனியாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் மாநிலத்தில் ஒரு டிசாஸ்டர் ஃபண்டு, சென்ட்ரல் டிசாஸ்டர் ஃபண்டுன்னு இருக்கும். அது டெபாசிட் ஆகிட்டே இருக்கும், இங்கேயும் டெபாசிட் ஆகிட்டே இருக்கும். அதுலேருந்து தான் அடுத்து தர்றாங்க. ஸோ இப்போ நேஷனல் டிசாஸ்டர்னு அறிவிக்கிறாங்க, அறிவிக்கணும்னு தமிழ்நாடு அரசு கேட்குறாங்க. அதில் என்ன பிரச்சனை மத்திய அரசுக்கு? எதுக்கு வந்து நிதி அமைச்சர் வந்து அதை வந்து பிடிவாதமாக இல்லை நாங்கள் அறிவிக்கவே மாட்டோம், நேஷனல் டிசாஸ்டர் என்று அறிவிக்கவே முடியாது அப்படின்னு எதுக்காக சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி அறிவிச்சா என்ன நன்மைன்னா, நீங்கள் நிறையா கூட மற்ற மாநிலங்கள் கூட ஹெல்ப் பண்ணலாம். இப்போ வாஜ்பாய் காலத்தில் வந்து சுனாமி வந்த காலத்தில் நேஷனல் டிசாஸ்டர்னு அறிவிச்சாங்க. அப்போது மற்ற மாநிலங்கள்லாம் நிதி கொடுத்தாங்க. அப்போ நான் வந்து மத்திய பிரதேசத்துலேருந்து சௌகான் மந்திரி இருந்தார், அவரை சொல்லி அஞ்சு கோடி ரூபா பணம் வாங்கி கொடுத்தேன். ரெண்டு அமைச்சர்கள் அங்கேருந்து ஹெலிகாப்டரில் வந்து நாகப்பட்டினம் ஏரியாவில் மீனவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க. அது மாதிரி பல மாநிலங்கள் பக்கத்து மாநிலம் அஞ்சு கோடி பத்து கோடி இது மாதிரிலாம் நிதி கொடுத்தாங்க. ஸோ மத்திய அரசும் நிதி நிதி ஒதுக்க முடியும், பொதுமக்களும் நிறையா கொடுப்பாங்க.
வரி விலக்கு கிடைக்கும், எக்ஸம்ஷன் கிடைக்கும், டாக்ஸ் எக்ஸம்ஷன் கிடைக்கும். இந்த மாதிரி பல நன்மைகள் இருக்கு. அதனால தான் கேட்குறாங்க. அது மத்திய அரசுக்கு அறிவிக்க வேண்டியானே. அதனால பாதிக்கப்பட்டதில் நம்ம அதிகம் அவங்க குறைவு இப்படி பேசி தர்க்கம் பண்ணுறதுல வந்து there is no meaning in that. அதில் ஒன்றும் அர்த்தம் இருக்கதா எனக்கு தெரியல. இது மாதிரி எப்படின்னா, இது ஏட்டிக்கு போட்டின்னு இல்லாமல் மாநில அரசுக்கு இருக்கிற நடவடிக்கைகளுக்கு மக்கள் ஆட்சிக்கு மத்தியில் இருக்கிற மக்கள் ஆட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் துணையாக இருக்கணும், நிதி உதவி செய்யணும். அப்படி செய்தால்தான் தொடர்ச்சியாக இப்போ இருக்குது. இப்போ அடுத்த வருஷமும் மழை வராதுன்னு சொல்ல முடியுமா? வெள்ளமே இனிமே தமிழ்நாட்டை இருக்காதுன்னு சொல்ல முடியுமா? அப்படி என்ன வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வந்து அதை வந்து அரசாங்கம் திட்டமிட்டு நடக்கணும். மாநில அரசு முயற்சிக்குது, மத்திய அரசு உதவி செய்யணும்.
தமிழிசை சவுந்தரராஜன் பல கருத்துக்களை வந்து சொல்றாங்க.
இதுவரைக்கும் ஏற்பட்ட வெள்ளங்கள் இதுவரைக்கும் ஏற்பட்ட வெள்ளங்கள் வந்து அந்த இயற்கை பேரிடர் அறிவிக்க முடியாதுதான். வெள்ளங்களை எந்த மாநிலத்திலையும் அறிவிச்சது கிடையாது.
ஏங்க வெள்ளம் புயல் காற்று சுனாமி டயத்துல எல்லாம் அறிவிச்சாங்கல்ல.
சுனாமி டயத்துல அவங்க சொன்னாங்க, அனௌன்ஸ் பண்ணல அப்படிங்கிறாங்க.
சுனாமி அவங்க வந்து என்னன்னா அந்த வெள்ளங்கள்.
சார் சுனாமிங்கிற பேர் தானாங்க. ஒரு தடவை சுனாமிங்கிறாங்க, இன்னொரு தனாமிங்கிறாங்க. அது புயலுக்கு வெள்ளத்துக்கும் வச்சுக்கிற பேர் தானே. ஸோ இவ்வளவு பேர் செத்தா தான் கொடுக்கலான்னு சட்டமா இருக்கு. மத்திய அரசு போட்ட சட்டம் தானே. அல்லது இத்தனை ஏக்கர் பாதிக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? அப்பதான் தேசிய பேரழிவுன்னு அறிவிக்கணும் ஒன்றும் இல்லையே. அரசாங்கம் நினைச்சா அறிவிக்கலாம், மத்திய அரசு நினைச்சா ஒரு ஜி ஒரு உத்தரவு தானே. இத்தனை மாவட்டங்கள் என்ன, தென் மாவட்டங்கள் ஆறு ஏழு மாதம் பாதிக்கப்பட்டிருக்கு, மெட்ராஸை ஒட்டி ஆறு ஏழு மாதம் பாட்டிருக்கு, பத்து பன்னெண்டு மாதம் மாவட்ட பாதிப்பு, மக்கள் படுற கஷ்டம் போதாதா? அதில் சட்டம் மக்களுக்காக தான் சட்டமே தவிர சட்டத்துக்காக இல்லை. மக்கள்
தமிழிசை சவுந்தரராஜன் பல்வேறு கருத்துக்களை வந்து சொல்றாங்க.
ஆளுநர்கள் வந்து அரசியல்வாதி போல செயல்படுறாங்க.
அவர்
தமிழிசை சவுந்தரராஜன் பல்வேறு கருத்துக்களை சொல்றாங்க. தமிழக அரசு முறையான கையாளல அப்படிங்கிறது
சி தமிழிசை சவுந்தரராஜன் தமிழ்நாட்டை சார்ந்தவர். அந்த முறையில் ஆளுநராக இருந்தாலும் வேற மாநில ஆளுநராக இருந்தாலும் இந்த மாநில சேர்ந்தவங்கிற முறையில் பார்க்க வர்றாரு. வரவேற்கக்கூடியது வரட்டும், பார்க்கட்டும். பார்த்துட்டு ஒரு ஆளுநராக கருத்துக்களை பதிவு செய்யணுமே தவிர ஒரு அரசியல்வாதியாக பதியக்கூடாது. அவங்க முன்னால பாலிட்டிஷியனாக இருந்திருக்கலாம். இப்போ கவர்னர் வந்து பொதுவானவர், அரசியல் சட்டப்படி ஒரு உயர்ந்த பதவியை வகிக்கக்கூடியவர். இங்கே வந்து நீங்கள் பிஜேபி காரங்க மாதிரி பேசக்கூடாது, ஒரு ஆளுநர் மாதிரி கருத்து சொல்லிட்டு போகணும். இங்கே தான் குறை சொல்றதுக்கு நிறைய அண்ணாமலையிலேருந்து பல மலை இருக்க, எல்லாம் அவங்க தான் ஆளுக்கு ஒரு பக்கம் சொல்லிட்டே இருக்காங்களே. அப்புறம் இந்த அம்மா வந்து தான் நான் திட்டணும், திமுகவை திட்டுறதோ திமுக அரசு திட்டுறதோ இந்த அம்மா கவர்னர் வந்து தான் திட்டணும் இல்லை. திட்டுறதுக்கு தான் நிறைய பேர் வச்சிருக்கீங்க, திட்டிட்டு இருக்காங்களே, போதுமே. அவங்க திட்டிட்டு இருக்காங்க, நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கோம், போதும்.
பொன்முடி வழக்குல வந்து தண்டனை வந்து கொடுத்திருக்காங்க. அவர் மேல்முறையீடு போட போயிருக்காரு. தமிழக அரசியல்வாதிகளுக்கு வந்து ஒரு பாடம் நம்ம நினைக்கலாம். இலங்கையில பொறுத்தவரைக்கும் முன்னாள் அமைச்சர்கள் ஏடிஎம்கே இருக்காங்க. பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு, வழக்குகள் இருக்கு.
ஏங்க, சில அமைச்சர்கள் மீது வழக்குகள் அல்லது நீதிமன்றத்தின் வாயிலாக தண்டனை, இதெல்லாம் வந்து இது என்ன பொன்முடி தான் முதல் தடவையா ஜெயிலுக்கு போறாரா? தண்டனை கொடுத்துருக்காங்க, ஜெயிலுக்கு போறாருங்கிறது இனிமே சுப்ரீம் கோர்ட்ல போய் தான் தெரியும், போறாரா போகலையா, விடுதலை ஆகிறாரான்னு. தண்டனை வந்து மூணு வருஷம் அறிவிச்சிருக்கிறது தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே முதல் முறை பொன்முடி இல்லை. ஏன் முதலமைச்சரே உள்ள இருந்திருக்காங்களே இல்லையா? ஜெயலலிதாவே நாலு வருஷம் இந்த முன்னாள் ஜெயிலில் இருந்தாங்க, இப்போ இறந்ததுனால போகல. அந்த பீரியட்ல இருந்த அமைச்சர்கள் போயிருக்காங்க, அதிமுக இருந்த அமைச்சர்கள் போயிருக்காங்க, திமுகவில் ஒன்று ரெண்டு நடந்திருக்கு. இது வந்து அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, ஊழல் தடுப்பு அதிகாரிகள் லெவலில் இருந்தாலும் சரி, எம்எல்ஏ லெவலில் இருந்தாலும் சரி, எம்பி இருந்தாலும் சரி, மந்திரி இருந்தாலும் சரி, மத்திய அமைச்சர்ல இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, யாருக்கு இந்த மாதிரி நிகழ்ந்தாலும் அது மற்ற எல்லாருக்கும் பாடம் தான். அது என்ன இருக்கு, அது எல்லாருக்கும் அது ஒரு படிப்பினை பாடம். எல்லாரும் வந்து ஒழுங்கா இருக்கணுங்கான ஒரு அப்படிதான் எடுத்துக்கணும் உச்ச நீதிமன்றத்தில் கூட நிகழ்வுகளை. நான் வழக்குகள்ல ரைடு, இடியை வச்சு பண்றது, இன்கம் டேக்ஸ் பண்றதெல்லாம் சில நேரங்கள்ல உள்நோக்கத்தோடு இருக்கக்கூடாது, பழிவாங்கிறதுக்காக இருக்கக்கூடாது, இன்னொரு கட்சியை அழிக்கிறதுக்காக அந்த கட்சியினுடைய புகழை குறைக்கிறதுக்காக இருக்கக்கூடாது. இது பரவலா இருக்கணும். இப்ப சமீப காலங்கள்ல என்ன நடக்குது, பிஜேபி அரசாங்கம் இருக்கிற மாநிலங்கள்ல யாராவது மந்திரி வீட்டுல ரைடு நடந்திருக்கா? யாராவது மந்திரி கைது செய்யப்பட்டிருக்காங்களா? பிஜேபிக்கு தொடர்பு கூட்டணியா இருக்க மந்திரி யாராவது ஜெயிலில் இருக்காங்களா? ஏன் அது திமுக அதே மாதிரி காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிற அமைச்சர்கள் இவங்க வீட்டில் மட்டும் அவங்க போய் தடை இல்லாமல் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம். பிஜேபி மந்திரிகள் வீட்டுக்குள்ள மட்டும் போறதுக்கு எதுக்கு பயப்படுறாங்க? ஸோ அதனால பாரபட்சம் இல்லாமல் நடக்கிற எல்லா விசாரணையும், அது பாரபட்சம் இல்லாமல் நடக்க போடப்படுற வழக்குகள், அதன் மூலம் வரப்படுகிற அதன் மூலம் வரப்படுகிற தண்டனைகளை சம்பந்தப்பட்டவர்கள் அவங்கவுங்க அதை எதிர்கொள்வாங்க. அதுக்காக அதுக்காக யார் மேலேயும் கேஸே போடாதீங்கன்னு நான் சொல்லலை. அப்படி கேஸ் இருந்தா குற்றச்சாட்டு சொல்லப்பட்டா அவங்கவுங்க கோர்ட்டில் அவங்கவுங்க அவங்க கேஸ் அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. ஆனா நான் சொல்றது இது வந்து விண்டிக்டிவா அரசியல் உள்நோக்கமுடையதாக இருக்கக்கூடாது.
பாஜக அதிமுக கூட்டணியில நேற்று வந்து பாஜக கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா பாஜக
ஆ அது நான் காங்கிரஸ்காரன் கேட்டீங்கன்னா பிஜேபி காரன் பிஜே பிஜேபி காரன் அண்ணா அண்ணா எடப்பாடி திருப்பி திருப்பி இப்படி அறிவிக்கிறாரு, பல தடவை அறிவிக்கிறாரு, கூட்டணியே இல்லைன்னு சொல்றாரு, உங்களுக்கெல்லாம் கோபம் இல்லையா அப்படின்னு பிஜேபி காரங்களை பார்த்து நாங்க இப்படி சொல்லிட்டாங்க, நாங்க இருக்கவே மாட்டோம்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு பிஜேபி காரங்களை கேளுங்க.
இல்ல, ஒண்ணும் இல்ல, அவர் எடப்பாடி பழனிசாமி மென்ஷன் பண்ணும்போது எடப்பாடி
என்ன கேட்டீங்கன்னா
எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் பாஜகவோட கூட்டணி இல்ல, அதே போல வந்து தேசிய கட்சிகளை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிற மாதிரி பேசியிருக்காரு
சார், இந்தியா சார் இந்தியா கூட்டணியில
யாரு?
எடப்பாடி பழனிசாமி.
அதான் இப்பதான் பிஜேபியிலேருந்து இப்போ இப்போ தானே வெளியே,
தேசிய கட்சிகளை நம்பி காங்கிரஸ் தேசிய தேசிய பயன்
வெள்ள நிவாரணங்கள் வெள்ள நிவாரணம் கூட்டத்துல ரெண்டு பேரும்
அதாங்க இப்பதான் பிஜேபியிலேருந்து வந்திருக்காரு வெளியே. ஒரு கட்சியை மட்டும் திட்டு ரொம்ப திட்டினா கோச்சுக்குவாங்க. அதனால அப்படி காங்கிரஸையும் லேச்சை சேர்த்து ரெண்டும் சரி இல்லைங்கிற மாதிரி சும்மா அப்படித்தானே ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிக்கிறாரு. போக போக பிஜேபி கூட திட்டுவார்
இந்தியா கூட்டணியில இந்தியா கூட்டணியில பிரதமர் வேட்பாளர்
அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கேருந்து தானே வந்திருக்காரு பிரிஞ்சு.
இந்தியா கூட்டணியில பிரதமர் வேட்பாளர் கார்கே தேர்ந்தெடுத்ததுல ராகுல் காந்தியோ இல்ல சோனியா காந்தியோ
ஏங்க கார்கேயை தேர்ந்தெடுக்கலைங்க. அங்க நடந்த யாரும் முன்மொழியும் இல்லை.
இல்ல முன்மொழி சொல்லல முன்மொழி சொல்லல.
அது கூட்டத்துல முன்மொழிஞ்சு தேர்ந்தெடுத்து அப்படிலாம் நடக்கலை. அங்க ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு கட்சி கலந்துக்கிட்டாங்க. அதுல பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. இப்ப நான் அந்த கூட்டத்துக்குள்ள உள்ள இல்லை. வெளியே செய்திகள் என்ன வந்திருக்குன்னா, ரெண்டு அங்கிருந்து கலந்துக்கிட்ட இருபத்தாறு தலைவர்கள்ல ஒரு ரெண்டு தலைவர்கள் வந்து பொதுவாக வந்து கார்கே வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து பிரதமராக வரலாம், வரலாம் நாங்கள்லாம் ஆதரவு தரணும் ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம திமுக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையாக போன தேர்தலும் போதே அவர் அறிவிச்சிட்டாரு, எங்களுடைய ராகுல் காந்தி அவர்கள் தான் பிரதமராக வரணும், அவர் தான் பிரதம வேட்பாளர் ஏற்கனவே அறிவிச்சிருக்காரு. அது மாதிரி சில தலைவர்கள் வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க. சில ஒன்று ரெண்டு பேர் கருத்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து உடன்பாடு வந்து யாரையும் தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கணுங்கிறது எம்பிக்கள்லாம் முடிஞ்சு பெரும்பான்மை வந்த பிறகு பெரும்பான்மை எம்பிக்கள் கூடி தான் யாரு பிரதமர்னு முடிவு செய்ய முடியும்.
நிதிஷ்குமாருக்கு இன்னும் உடன்பாடு இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லை நீங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் தொடர்ந்து அவருடைய பேச்சு வந்து
இந்தியா
நேத்து
இந்தியா கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கு எதிராக தானே சார் இருக்கு.
நேற்று நிதிஷ்குமார் கொடுத்த பேட்டியில மல்லிகார்ஜுன கார்கே பேரை சொன்னதுல எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை, அப்படி நான் எதுக்கும் ஆசைப்படவில்லை, நான் கேட்கவும் இல்லை அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன இருக்கு? அதனால இப்ப நான் அதுக்காக மல்லிகார்ஜுன கார்கே தான் சொல்ல, அவரும் வரலாம், ராகுல் காந்தியும் வரலாம், இல்லை யாரு வரலாங்கிறத பின்னாடி தான் முடிவு பண்ணணும். ஆனால் காங்கிரஸ் தொண்டர்கள் வந்து பொதுமக்கள் வந்து காங்கிரஸ் தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்கள், அவர் தான் போனதாக முன்னிலைப்படுத்தப்பட்டார். ராகுல் காந்தி வாரதை கார்கேயே ஒத்துக்குவார். ராகுல் காந்திக்கு வர முடியல, மல்லிகார்ஜுன கார்கே தான் வர முடியுதா, ராகுல் காந்தியே ஒத்துக்குவார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா, டிஸ்பியூட் வந்தா தானே. அதனால எங்களுடைய முதல் சாய்ஸ் ராகுல் காந்தி தான், ஃபர்ஸ்ட் சாய்ஸ். முடியலைன்னா அவரே சொல்லுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், அன்னைக்கு நடந்த கூட்டத்துல வந்து நிதிஷ்குமார் வந்து ஹிந்தி தொடர்பாக ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொல்லியிருக்காரு. தமிழக முதல்வர் வந்து மத்திய வாங்குவோம் அமைதியா இருந்தாங்க. ஆனா நம்ம வந்து இருபது தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேனல்ல நம்ம இருக்கோம்.
இது இது வந்து
ஹிந்தி தொடர்பாக நிதிஷ்குமார் கூடிய கருத்தை நம்ம
இல்லை, இது இந்த கிராமத்துல வந்து துரும்ப எறும்பாக்கி கரும்பாக்கி மலையாக்கி இப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிறுசை வந்து ஊறி பெருசுபடுத்துற விஷயம் இது. அங்க நம்ம யாரும் இல்லை, நீங்களும் இல்லை, நானும் இல்லை. அங்க நடந்த நடந்தது என்னன்னா, ஹிந்தியில பேசிக்கிட்டு இருக்கிற போது இங்கிலீஷ்ல பெரும்பாலானவங்களுக்கு அங்கே போயிருக்கவங்களுக்கு சவுத்துலேருந்து போறவங்களுக்கோ பல பேருக்கு, ஏன் நார்த்தில் இருக்க கூட பல பேருக்கு ஹிந்தி தெரியாது. இப்போ நாங்களே ஒரு கமிட்டியில கலந்துக்கிறோம், பதினஞ்சு எம்பி இருக்கோம்னு வச்சுக்கோங்க ஒரு கமிட்டி மீட்டிங்ல.
பெரும்பாலானவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும். சில பேருக்கு ஹிந்தியில் பேசும்போது நாலஞ்சு பேர் தெரியும். இப்போ நானே சொல்லுவேன், ஏங்க உங்களுக்கு தான் இங்கிலீஷ் தெரியுமா, இங்கிலீஷில் பேசுனீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் ஈஸியாக இருக்குங்க புரியுங்கன்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒருத்தர் அங்கே ஹிந்தியில் பேசும்போது அவங்க வந்து எங்க இங்கிலீஷில் பேசினா எல்லாருக்கும் புரியுமேன்னு சொல்லியிருக்காங்க. அது யாரும் வந்து ஹிந்தியில் பேசக்கூடாதுன்னு கண்டனம் கொடுக்கவும் இல்லை, ஹிந்தியில் பேச சொல்லக்கூடாதுன்னு அவங்க யாரும் கண்டிக்கவும் இல்லை, அங்கே ஒரு சண்டையும் இல்லை. அங்கே வந்து எதிர்த்து சண்டை போட வேண்டிய அவசியம் முதலமைச்சருக்கோ டி ஆர் பாலுக்கோ ஏற்படவும் இல்லை. விளையாட்டா பேசும்போது சொன்னது அதுக்கு ஏங்க நம்ம அகில இந்திய லெவலில் இருக்கோம், இந்தியெல்லாம் நீங்களும் படிச்சுட்டா நல்லது யாராவது சொல்லியிருக்கலாம். அதுக்கு என்ன கத்தியத்தான் குத்த முடியும்? அது அதுக்கு ஒரு யுத்தமாக நடத்த முடியும்? சாதாரணமாக கேஷுவலாக கூட்டங்கள்ல நடக்கிற சாதாரண நிகழ்வுகள் அது.
வேங்கைவயல் தமிழ்நாடு ஆல் இந்தியா அளவில் வேங்கைவயல் விவகாரம் வந்து தொடர்பாக பேசப்பட்டது. ஓராண்டு நேற்றோடு ஓராண்டு வந்து தமிழக குற்றவாளிகள் ஆண்டாண்டுக்கு நிகரான தமிழ்நாடு குறைக்கப்பட்டிருக்கோம். ஓராண்டு காலையும் மாறியும் இது வந்து அப்படியே நிற்கிறது.
நான் ஒரு ஆள் தான் உங்கள்கிட்ட ப்ரெஸ்ஸுக்கு கிடைக்கிறேன்னா எனக்கு தெரியாம தான் நீங்க பிஜேபிட்ட கேட்கிற வேண்டிய கேட்கிற கேள்வி என்கிட்ட கேட்குறீங்க, மந்திரிகள்கிட்ட கேட்க வேண்டிய வெளியே என்கிட்ட கேட்குறீங்க. என்ன என்கிட்ட கேட்க எம்பிங்கிற முறையில என்கிட்ட கேட்குற கேள்வியை கேட்டீங்கன்னா பதில் சொல்லலாம். இருந்தாலும் நீங்க கேட்டதுக்காக நான் சொல்றேன். நீங்க சொன்ன இல்லை நீங்க சொன்ன விஷயம் குறித்து அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. மேலும் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சிபிஐ சிபிஐ விசாரணை அவங்க மக்கள் இருக்கிறாங்க. இந்த வழக்கு சிபிஐக்கு போக வேண்டிய வழக்கா?
உங்க பதிலே உண்மை என்னன்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு நான் பதில் அதில் வந்து நான் சிபிஐக்கு போகணும், சிபிஐ வேண்டாம், எல்லாம் அரசாங்கம் முடிவு பண்ணுறது. அரசாங்க லெவலில் அவங்களே விசாரிச்சு பண்ண முடியுமா இல்லை சிபிஐக்கு ரெஃபர் பண்ணலாமான்னு கவர்மெண்ட் எடுக்க வேண்டிய டெசிஷன். எனக்கு வந்து அது குற்றவாளிகள் கண்டிக்க கண்டுபிடிக்கப்படணும், தண்டிக்கப்படணுங்கிறது என்னுடைய கருத்து, அவ்வளோதான்.
ராமர் கோயில்
அது எந்த முறையில் பண்ணப்படணுங்கிறத ஆட்சியாளர்கள் தான் முடிவு பண்ணணும்.
ராமர் கோயில்
ராமர் கோயிலு கட்டியாச்சு, திறக்க போறாங்க. முடிஞ்சவங்க அங்கே போய் கும்பிடட்டும், முடியாதவங்க இங்கே இருந்தே கும்பிடட்டும். பண்ண இருக்கு நமக்கு ஒன்றும் பிரச்சனை. நாங்கள் வந்து ராமரை கும்பிட மாட்டோம்லாம் சொல்லுவோம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ராமரையும் கும்பிடுவோம், இயேசுவையும் கும்பிடுவோம், அல்லாவையும் கும்பிடுவோம், நபிகளையும் கும்பிடுவோம், எல்லாரையும் இவரையும் கும்பிடுவோம், இல்லை புத்தரையும் கும்பிடுவோம், எல்லாத்தையும் கும்பிடுவோம். நம்ம ஆளு அங்கே போனால் பக்கத்தில் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு அப்படியே நாகூர் போயிட்டு அப்படியே சிக்கல் முருகனையும் பார்த்துட்டு தானே வர்றாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ராமர் கட்டியாச்சு, திறக்க போறாரு. முடிஞ்சவங்க போவாங்க, சில பேர் அவங்களே கூட்டி போகிறாங்க, சில பேர் அவங்களே சொந்தமாக போவாங்க. முடியலையா ஊர்ல இருந்து கும்பிடுறவங்க கும்பிடுவாங்க, கும்பிடலையா எனக்கு வேணாம் அப்படின்னா திரும்பி பார்த்துக்கிட்டோம். நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தமிழ் ராமரை பத்தி பேசியிருக்காரு.
என்ன பண்ணிருக்காரு?
உதயநிதி ராமரை உட்கார்ந்து பேசியிருக்காரு.
ஏன் ராமரை புகழ்ந்தா தப்பா? அது ராமரை புகழ்றது தப்பு இல்லையா? ராமரையும் புகழலாம், இயேசுவையும் புகழலாம், அல்லாவையும் புகழலாம். எல்லாரும் புகழக்கூடியவர்கள் தான். அவங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு புகழ்றாங்க. இயேசு மேல நம்பிக்கை இருக்கா, இயேசு வாழ்கான்னு புகழலாம். முருகனை நம்பினா முருகனை சொல்லலாம். இந்துக்கள்லேயே சில பேர் சிவனை கும்பிட்றாங்க, சில பேர் பிரம்ம விஷ்ணுவை கும்பிட்றாங்க. அவங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அந்த அல்லாவான அல்லா, இயேசுனா இயேசு, பிடிச்சதை கும்பிட வேண்டியதான், பாராட்ட வேண்டியது, தப்பு இல்லையே. அது என்ன இருக்கு?
ராமர் கோயில் கட்டுறதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது எல் கே அத்வானி. அவரே நீங்க அழைக்கிற கட்டுறதாகுது. நடிகை அழைக்கிறது அத்வானி அழைக்காம இருக்காங்க. அது
அத்வானி எனக்கு தெரியலங்க, அழைச்சாங்களா அழைக்க அத்வானில நீங்க அழைக்காம இருப்ப எனக்கு தெரியாது.
அழைக்கல சார்.
நீங்க சொல்றபடி அழைக்காம அத்வானி அழைக்காம இருந்தாங்கன்னா அத்வானி பாவம். ஒருவேளை உடம்பு சரியில்லைன்னு விட்டாங்களா, இல்ல அத்வானி வந்தா அத்வானிக்கு பெருமை போயிரும்னு விட்டுறாங்களா, அது தெரியல. அது பிஜேபி காரங்களை தான் கேட்கணும்.
சார், இந்த டிரைனேஜ் சிஸ்டத்துல நாலாயிரம் கோடி ரூபாய் பிரச்சனை இருக்கு இல்லையா? மழைக்கு முன்னாடி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் வேலை முடிஞ்சதாகவும் மழைக்கு பிறகு வந்து ஐம்பது சதவீதம் வேலை முடிஞ்சதாகவும் சொல்லியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன் மாறி மாறி சொல்றாங்க?
ஏங்க, கஷ்டமான நேரத்துல, சோதனையான நேரத்துல, மக்கள் சிரமப்படுற நேரத்துல, வெள்ளம் புயல் பாதிப்பு ஏற்படுற நேரத்துல இப்ப நிர்மலா சீதாராமன் கணக்கு வழக்கு பார்க்க வந்திருக்காங்களா, உதவி பண்ண வந்திருக்காங்களா? அஸ் அ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சுத்தி பார்த்துட்டு நான் இத்தனாயிரம் கோடி கொடுக்குறேன், நிதியமைச்சர் வந்தேன் பார்த்தேன், மக்கள் பாதிச்சிருக்காங்க, ஒரு நாலாயிரம் கோடி தர்றேன், பத்தாயிரம் கோடி தர்றேன் கேட்டிருக்காங்க, ஐயாயிரம் கோடி அறிவிச்சு விட்டு அப்புறம் நாலாயிரத்துக்கு கணக்கு கேட்கட்டும். இது கணக்கு புள்ள மாதிரி கணக்கு கேட்க தனி ஸ்பெஷல் பிளேட்ல வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அரசாங்கத்தின் சார்பில் நாலாயிரம் கோடியில் ரெண்டாயிரம் கோடி என்ன பண்ண முடியும்? ரெண்டாயிரம் கோடி முதல்ல செலவாயிருக்கலாம், ரெண்டாயிரம் கோடி நிறுவனம் இருக்கலாம், இந்த முடிஞ்ச கணக்கை சொல்லியிருக்கலாம். சில ஆன் ப்ராசஸில் சில வேலைகள் நடந்துகிட்டு இருக்கலாம். இப்போ டெண்டர்னா சிலது டெண்டர் ஸ்டேஜில் இருக்கும், சிலது வேலை முடிஞ்சிருக்கும், கம்ப்ளீட் ஆனது இருக்கும். ஒரு அரசாங்கம் கணக்கு சொல்லும் போது முடிஞ்ச கணக்கை சொல்கிறாங்களா, நிலுவையில் இருக்கிறத சொல்கிறாங்களா, நடந்துகிட்டு இருக்கிறத சொல்கிறாங்களா, டெண்டர் விட்டதை சொல்கிறாங்களா, இந்த மாதிரி பல கட்டம் இருக்குல்ல வேலைகள்ல. இந்த கணக்கு வழக்கெல்லாம் நிர்மலா நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து திருப்பி இன்னொரு தடவை வரட்டும், நிதானமாக வந்து எல்லாத்தையும் வேண்டிய கணக்கெல்லாம் கேட்டு பார்க்கட்டும். இப்போ ஏதாவது நிதி உதவி பண்ணிட்டு போகட்டும் மக்களுக்கு.
உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு அசத்தியத்தை கொடுக்கிறாரு. இதனால வந்து அவர் நாட்டு பயிற்சியில வந்து ஒரு பாதிப்பு நேற்றுக்கு வந்து மத்திய அமைச்சர் வந்து கப்ப
ஏங்க
ஒரு சட்டை வெற்றியா வாய்ப்பு.
ஒரு கட்சியில உதயநிதி ஸ்டாலின் ஒரு கட்சியில பொறுப்புல இருக்காரு, அமைச்சரா இருக்காரு. ஓகே, யாரு என்ன பேசணும்னு யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அல்லது இதைத்தான் பேசணும் இதைத்தான் பேசக்கூடாது அப்படின்னு எந்த கட்சியும் சட்டம் போட முடியாது.
அதனால அவருக்கு அவரு சொல்ல அவர் சொல்ற கருத்துக்கு அவர் தான் அவர் பேசுறாரு. இப்ப நீங்க கேக்குறீங்க அதனால பாதிப்பு எங்களுக்கு, நாங்க காங்கிரஸ் தான் பெரிய கட்சி ஆல் இந்தியா லெவல்ல. எங்களுக்கு பாதிப்பு இருந்தா நாங்க தான் சொன்னோமா? அவர் பேசுனதுனால எங்களுக்கு இன்னைக்கு பாதிப்பு வந்திருக்கு நாங்க ஒன்றும் சொல்லலையே. காங்கிரஸ் நாங்க யாரும் சொல்லலையே.
பிஜேபி
பிஜேபி விமர்சனம் பண்றாங்க, பிஜேபிக்கு அவர் பதில் சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சு. அதுல இன்னும் காங்கிரஸ் கருத்து சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அவர் சொல்லிட்டாரு, சொன்னதுக்கு பிஜேபி சார்ல பதில் சொல்லியிருக்காங்க, ஓகே. அதுல நாங்க எங்களுக்கு நாங்க வருத்தப்படவோ கண்டிக்கவோ ஒன்றும் காங்கிரஸுக்கு ஒன்றும் விஷயம் இல்லையா.
இது ஒரு இதுவா வந்து பிஜேபி வந்து நாட்டு பேசி கொண்டு போயிருக்காங்க, தமிழ்நாட்டு பிரச்சாரமா கொண்டு போயிருக்காங்க. நாலு மாநில சட்டமன்ற தேர்தல்.
அவங்க என்ன சரி, அவங்க இருக்கிறது இல்லாதது, நடந்தது நடக்காதது, தேவையானது தேவையில்லாதது எல்லாத்தையும் தான் விமர்சனம் பண்ணிட்டு இருப்பாங்க பிஜேபி. அது எதிர்கட்சிங்கிற முறையில் அவங்க சொல்றதை அவங்க சொல்லுவாங்க, எங்க நாங்க பதில் சொல்றது நாங்க பதில் சொல்லிட்டு போறோம், அவ்வளவுதான். ஓகே, யாரும் யாருக்கும் பள்ளிக்கூடம் நடத்த முடியாதுங்க.